இரண்டாயிரத்து பதினேழாம் வருஷம் நடந்த உன்னாவ் பாலியல் வன்கொடுமை வழக்குல தண்டனை வாங்கின முன்னாள் பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்காரோட ஆயுள் தண்டனையை டெல்லி உயர் நீதிமன்றம் டிசம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்னிக்கு நிறுத்தி வச்சிருக்கு. செங்காருக்கு ஜாமீன் கொடுத்த நீதிமன்றம் பதினைந்து லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணைப்பத்திரம், மூணு ஜாமீன்தாரர்கள், பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கிறது, வாராவாரம் போலீஸ்ல கையெழுத்து போடுறது, டெல்லியை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சில நிபந்தனைகளையும் விதிச்சிருக்கு. இந்த முடிவுக்கு மக்கள்கிட்ட இருந்து பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இது மட்டுமில்லாம உடனடியா சட்ட ரீதியான சவால்களையும் சந்திச்சிருக்கு. இந்த உயர் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து ரெண்டு வழக்கறிஞர்கள் டிசம்பர் இருபத்தைந்து அன்னிக்கு உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. குற்றவியல் நீதி அமைப்போட புனிதத்தையே இது கெடுத்துடும்னு அவங்க வாதிடுறாங்க. மத்திய புலனாய்வு துறையும் சிபிஐ இந்த இடைக்கால உத்தரவுக்கு எதிரா மேல்முறையீடு செய்ய போறோம்னு அறிவிச்சிருக்கு. இது ஒரு நீண்ட சட்ட போராட்டத்துக்கு வழிவகுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. செங்காரோட தண்டனையை நிறுத்தி வெச்சது தேசத்தோட கவனத்தை ஈர்த்த ஒரு பரபரப்பான வழக்கு. நீதித்துறை நேர்மை குறித்தும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவங்களுக்கு பாதுகாப்பு குறித்தும் பல கேள்விகளை எழுப்பின இந்த வழக்குல இப்படி ஒரு முடிவு வந்திருக்கிறது. இந்திய நீதித்துறை மேல கடுமையான விமர்சனங்களையும் சட்ட நடவடிக்கைகளில் அரசியல் அதிகாரத்தோட தலையீடு இருக்குங்கிற சந்தேகத்தையும் வலுப்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ வும் பாஜகவுல இருந்து நீக்கப்பட்டவருமான குல்தீப் சிங் செங்கருக்கு டெல்லி கோர்ட் இரண்டாயிரத்து பத்தொன்பது டிசம்பர் மாசம் ஆயுள் தண்டனை கொடுத்துச்சு. ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்ச வழக்குலதான் இந்த தண்டனை அவருக்கு கிடைச்சுது. இது போக்சோ சட்டத்துல பிரிவு ஐந்து தீவிரமான பாலியல் வன்கொடுமை மற்றும் பிரிவு ஐந்து சி அரசு ஊழியர் குற்றவாளி கீழ் போடப்பட்டது. அதோட அவருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சதோடு வாழ்நாள் முழுக்க ஆயுள் தண்டனை நும் சொல்லப்பட்டுச்சு. செங்கர் ஏற்கனவே ஏழு வருஷம் அஞ்சு மாசத்துக்கு மேல ஜெயில்ல இருந்துட்டார். ஆனா இந்த வழக்கோட அப்பீல் விசாரணையில டெல்லி உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகள் சுப்பிரமணியம் பிரசாத், ஹரிஷ் வைத்தியநாதன் சங்கர் அடங்கிய அமர்வு ஒரு முக்கிய தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதுல செங்கர் ஒரு எம்எல்ஏ அங்கிறதால இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு இருபத்தொன்று படி அவர் முதற்கட்டமா அரசு ஊழியர் கேட்டகிரில வரமாட்டார்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எம்எல்ஏ கண்கிறவங்க அரசு பணியில இருக்கிறவங்களோ அரசு கிட்ட சம்பளம் வாங்குறவங்களோ கிடையாதுன்னு உச்ச நீதிமன்றத்தோட பழைய தீர்ப்புகளை முன்மாதிரியா காட்டி டெல்லி உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதனால விசாரணை நீதிமன்றம் ஊழல் தடுப்புச் சட்டத்தோட அரசு ஊழியர் அங்கிற வரையறையை விரிவா பயன்படுத்தி தண்டனை கொடுத்ததை இந்த உயர் நீதிமன்றம் ஏத்துக்கல. இன்னொரு அப்பீல் வழக்கோட தீர்ப்பு இன்னும் வரலைனாலும் செங்கர் இப்போதைக்கு ஜெயில்ல தான் இருப்பார். உன்னா பாலியல் பலாத்கார வழக்கு இரண்டாயிரத்து பதினேழுல இருந்து நாடு முழுக்கவே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். இதுல பெண்கள் பாதுகாப்பு பத்தியும் நீதித்துறையோட பொறுப்புணர்ச்சி குறித்தும் கடும் விமர்சனங்கள் எழுந்தன. பாதிக்கப்பட்ட பெண்ணோட குடும்பம் அவங்க புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் ரொம்பவே மோசமான பின்விளைவுகளை சந்திச்சாங்க.
இதுல அவங்க அப்பா நீதிமன்ற காவல்ல இருக்கும் போதே இறந்து போனதும் ஒண்ணு. இந்த சம்பவத்துக்காக செங்காரோட அண்ணாவுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ல பத்து வருஷம் சிறை தண்டனை கிடைச்சது. இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருந்துச்சு. அதுல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு, இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு, அப்புறம் தொடர்ந்து மிரட்டல்கள் வந்த காரணமா வழக்கு திஹார் சிறைக்கு மாத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நடந்த இந்த புதிய திருப்பம் ஆரம்பத்துல நடந்த இந்த பிரச்சனையோட கசப்பான நினைவுகளை மறுபடியும் கிளறிவிட்டிருக்கு. அப்போ இந்தியா கேட்ல பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்தன. பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ போன்ற திட்டங்களோட நம்பகத்தன்மை குறித்தும் அதுல இருக்கிற இரட்டை வேடம் குறித்தும் நிறைய விவாதங்கள் எழுந்தன. இந்த வழக்கு பாதிக்கப்பட்டவங்க சந்திக்கிற சவால்களை தொடர்ந்து வெளிச்சம் போட்டு காட்டுது. அதுவும் சக்தி வாய்ந்த அரசியல் புள்ளிகள் இந்த விஷயத்துல சம்பந்தப்படும் போது சட்ட பாதுகாப்புகள் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறது பத்தியும் நீதி கிடைக்கிற வேகம் பத்தியும் நிறைய கேள்விகளை எழுப்புது. டெல்லி உயர் நீதிமன்றம் செங்கரோட தண்டனையை நிறுத்தி வெச்ச இந்த விஷயம் இந்திய நீதித்துறை மேலையும் பெண்களுக்கு பாதுகாப்புக்கான சட்டங்களோட பலம் மேலையும் மக்கள் நம்பிக்கையை இன்னும் குலைச்சுடுச்சு. இந்த தீர்ப்பு பெரிய பரபரப்பான பாலியல் வல்லுறவு வழக்குகள்ல அரசியல் செல்வாக்கு எவ்வளவு ஆழமா இருக்குங்கிறத நல்லாவே காட்டுதுன்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. அதுலயும் செங்கர் பாஜக ஓட ஒரு காலத்துல தொடர்பில இருந்தவருங்கிறதால இந்த விஷயம் இன்னும் சர்ச்சையாகியிருக்கு. இது பெண்களையும் பொண்ணுங்களையும் பாதுகாக்கிறோம்னு அரசாங்கம் சொல்ற திட்டங்கள் மேல இது வெறும் வெளிவேஷம் நூவர்ரா குற்றச்சாட்டுக்களை இன்னும் வலுப்படுத்துது. இந்த தீர்ப்புக்கு கிளம்புற எதிர்ப்பலை மறுபடியும் போராட்டங்களை வெடிக்க வைக்கலாம். இது உன்னா பாலியல் வல்லுறவு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக நடந்த போராட்டங்கள், அப்புறம் டெல்லியில நடந்த பெண்கள் உரிமை போராட்டங்கள் மாதிரியே இருக்கலாம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் பாலின வன்முறை அப்புறம் மனித உரிமைகள் விஷயங்கள்ல சர்வதேச அளவில் இந்தியாவோட நற்பெயரை இன்னும் கெடுத்துடலாம். POCSO சட்டத்தோட பிரிவு ஐந்து சி ல அரசு ஊழியர் நா என்ன அர்த்தம்ங்கிற சட்ட விளக்கம் இனிமே வரப்போற சிபிஐ மற்றும் உச்ச நீதிமன்ற மேல்முறையீடுகள்ல ரொம்ப உன்னிப்பா ஆய்வு செய்யப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு தண்டனையை மேல்முறையீட்டுல நிறுத்தி வைக்கிறதுக்கான விதிமுறைகளோட எல்லைகளை சோதிக்கும். அப்புறம் நீதிமன்றங்கள் ஏற்கனவே அனுபவிச்ச சிறை தண்டனை, குற்றத்தோட தீவிரத்தன்மை, அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களோட பாதுகாப்பு கவலைகள் எல்லாத்தையும் எப்படி கணக்கில எடுத்துக்குதுங்கிறதையும் இது வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். இனிமே பார்க்க போனா இந்த சட்ட போராட்டம் இப்போதைக்கு முடியற மாதிரி தெரியல. சிபிஐ சிபிஐ தரப்புல டெல்லி உயர் நீதிமன்றத்தோட உத்தரவுக்கு எதிரா உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்ய போறதா உறுதி பண்ணிட்டாங்க. இது போக தனிப்பட்ட வழக்கறிஞர்களும் ஏற்கனவே பல மனுக்களை போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்து மேல தொடர்ந்து கவனம் செலுத்தப்படுங்கிறத உறுதிப்படுத்தும். இந்த சட்ட நடவடிக்கை மேல்முறையீட்டுல ஒருத்தரோட தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்குன்னு இருக்கிற நடைமுறைகளை ஒரு பெரிய சோதனைக்குள்ளாக்கும். முக்கியமா தண்டனை அனுபவிச்ச காலம், மேல்முறையீட்டுல ஏற்படுற தாமதங்கள், இதையெல்லாம் நடந்த குற்றத்தோட கொடூரமான தன்மையையும் பாதிக்கப்பட்ட உயிருக்கு இருக்கிற அச்சுறுத்தல்களையும் எப்படி சமன் செஞ்சு முடிவு பண்ண போறாங்கங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். அரசியல் ரீதியா பார்த்தோம்னா செங்கரோட தண்டனையை நிறுத்தி வச்சது பாஜகக்கு எதிரா மறுபடியும் ஒரு பெரிய எதிர்ப்பலையை கிளப்பும்னு எதிர்பார்க்கப்படுது.
குறிப்பா இரண்டாயிரத்து இருபத்தாறு ல வர உத்தரப்பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இது ரொம்ப முக்கியத்துவம் பெறும். எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு, வசதி படைச்சவங்களுக்கு நீதி வேற மாதிரி இருக்குங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கலாம். மத்த சில பெரிய ஜாமீன் வழக்குகளோட இதையும் ஒப்பிட்டு பேசுறதுக்கும் வாய்ப்பிருக்கு. அது மட்டுமில்லாம இந்த சர்ச்சையான விஷயம் சிபிஐ சிபிஐ மற்றும் தேசிய மகளிர் ஆணையம் என்சிடபிள்யூ போன்ற அமைப்புகள் அரசியல் தலைவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை எப்படி கையாளறாங்கங்கிறதுல சில மாற்றங்கள் கொண்டு வரணுங்கிற கோரிக்கைகளை எழுப்ப வாய்ப்பிருக்கு. சிஆர்பிஎஃப் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு இருக்கிறதுக்கு மத்தியிலும் பாதிக்கப்பட்டவரோட பாதுகாப்பு ரொம்பவே கவலைக்குரிய ஒரு விஷயமா இன்னமும் இருக்குங்கிறதையும் நாம மறக்கக்கூடாது.